2013-14 வரை பட்ஜெட்டினுடைய மொத்த குவான்டிட்டியில் 6-7% கூட கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் இருந்தது கிடையாது. மூலதன செலவு இல்லைன்னு சொன்னால் பொருளாதாரத்துக்கான உள்கட்டமைப்பு வசதி ஏற்படுத்த முடியாது, வேலை வாய்ப்பு உருவாகாது. ஆனால் இந்த ஆண்டு சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்ற பட்ஜெட்டில் இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு மாத்திரம் உள்கட்டமைப்பு வசதிகளுக்கு 11,11,111 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கு. அதோடு மட்டுமல்லாமல் இதர மூலதன செலவுகள் சேர்த்து 15 லட்சம் கோடி, அதாவது பட்ஜெட்டில் congress ஐக்கிய முற்போக்கு கூட்டணி இருந்த காலகட்டத்தில் 6-7% கூட மூலதன செலவு கிடையாது. ஆனால் இப்பொழுது 30% மேலே. ஏன்னா டோட்டல் வால்யூம் ஆஃப் பட்ஜெட்டு 48,20,000 கோடி, அதில் 15 லட்சம் கோடி மூலதன செலவு கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் கொடுத்துருக்கு. இதன் மூலம் நாடு முழுவதும் இருக்கின்ற மாநிலங்கள் பல்வேறு திட்டங்கள் பயன்பெற முடியும். ஆனால் தமிழ்நாடு முதலமைச்சரும் சில எதிர்கட்சியினர் தமிழ்நாடுங்கிற பேர் இல்லை அப்படின்னு அதை ஒரு இஷ்யூவாக்கி அதனால் நான் நீத்தி ஆயோக் கூட்டத்துக்கு போகமாட்டேன்னு முதலமைச்சர் சொல்லியிருக்கார். மாண்புமிகு முதல்வர் அவர்கள் எனக்கு பதில் சொல்லணும். ஏன்னா தமிழ்நாட்டில் மொத்தம் 38 மாவட்டங்கள் இருக்கு. தமிழ்நாடு பட்ஜெட்டில் இந்த 38 மாவட்டத்தில் 27 மாவட்டத்தின் பேர் இல்லையே. அப்போ தமிழ்நாடு அரசாங்கம், தமிழக முதலமைச்சர், நிதி அமைச்சர் அந்த 27 மாவட்டத்துக்கு விரோதியா? ஏன் பேர் இல்லை அப்படின்னா அந்த மாவட்டங்களுக்கு நிதி ஒதுக்கீடு இல்லையா, திட்டங்கள் இல்லையா? ஆகவே இல்லாத நான் இஷ்யூவை இஷ்யூவாக்கி இவர்கள் பேசி கொண்டிருக்காங்க. அதோடு மட்டும் இல்லாம மிக தெளிவான பதில் மாண்பு நிதியமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த அரசியல் கத்துக்குட்டிகள் உதயநிதி ஸ்டாலினா அதுலேருந்து ஆரம்பிச்சு எல்லாம் பட்ஜெட்டு வருவாயில் வெறும் 29 நயா பைசா, 100 ரூபா பட்ஜெட் இது வரி கான்ட்ரிபியூட் பண்ணால் 29 நயா பைசா வருது அப்படின்னு ஒரு முழு பொய் சொல்லி கொண்டு இருக்காங்க. ஏன்னா அவுட் ரைட்டு நாட்டில் ஜிஎஸ்டி வருமானம், ஜிஎஸ்டி வருமானத்தில் 50% டிஎன்ஜிஎஸ்டி, 50% central GST. அப்போ outright you get 50%. அதுக்கப்புறம் சென்ட்ரல் ஜிஎஸ்டி வர்ற வருமானத்தை எப்படி பகிர்ந்து கொடுக்கணுங்கிறது ஃபினான்ஸ் கமிஷன் அதனுடைய வழிகாட்டுதல்ல இருக்கு. congress திமுக கூட்டணி இருந்தவரை 2004-5 2013-14 வரை மத்திய அரசாங்கத்துக்கு வர்ற வருவாய டிவல்யூஷன் ஆஃப் ரெவென்யூ நான் 32% இருந்தது. ஆனால் 14th finance கமிஷனுக்கு பிறகு அதனுடைய பரிந்துரையின்படி மொத்த மத்திய அரசாங்கத்தின் வர மாநிலத்துக்கு இருக்கிற 50% டிஎன்ஜிஎஸ்டி அது 100% மாநிலத்துக்கு தான். அது ஒரு பைசாவும் யாரும் தொட முடியாது, ஒவ்வொரு மாநிலத்துக்கும் அப்படிதான். ஆனால் சென்டருக்கு வர்ற வருமானத்தில் 42% மாநிலத்துக்கு கொடுக்கப்படுது. அப்போ என்ன பொய் பித்தலாட்டம் பாராளுமன்றத்தில் வந்து பேசுறது? அவ்வளவுக்கு அவர்கள் படிப்பறிவு இல்லாமல் பேசுகிறாங்களா? ஆர் தே இக்னோரண்ட் அப்படின்னு கேட்க வேண்டியிருக்கு. 42% டிவல்யூஷன் ஆஃப் ரெவென்யூ சென்ட்ரல் ரெவென்யூலேருந்து. அது தவிர இந்த நாட்டினுடைய எல்லைக்கு பாதுகாப்பு யார் கொடுக்கறது? ஆகவே பாதுகாப்பு செலவினங்கள் அதெல்லாம் எதுலேருந்து? மீதி 58%லேருந்து. அது தவிர மாநிலங்களுடைய திட்டங்களுக்கு இப்போ சாலை போடணும், வந்து ஹைவேஸ் ரோடு பூரா இதுக்கு செலவு யார் பண்ணுறாங்க? Totally borne by central government. Railways, தகவல் தொடர்பு இணைப்புகள், போர்ட்டு, இதுக்கெல்லாம் யார் செலவு பண்ணுறது? ஆகவே மக்களிடையே தவறான தகவலை பொய்யை திருப்பி திருப்பி சொல்லி திராவிட முன்னேற்ற கழக congress உறுப்பினர்கள் வந்து தவறான நேரேட்டிவ் செட் பண்ண நினைக்கிறாங்க. ஆகவே நாட்டு மக்களுக்கு ஊடக நண்பர்கள் ஒரு உதவி செய்யணும். இந்த உண்மை மக்களுக்கு போய் சேரணும். ஏன்னா வந்து 29 பைசா தான் வருது, மீதியெல்லாம் 72 பைசா யாருக்கு போகுதுன்னு ஒத்துருக்கல. ரெண்டாவது, மாநிலங்களுக்கு அலோகேஷன் கூட ஃபைனான்ஸ் கமிஷன் ரெக்கமெண்டேஷன் படி தான் செய்ய முடியும். மாண்புமிகு பிரதமரோ நிதி அமைச்சரோ ஒரு நயா பைசா கூட மாற்றி செலவு பண்ண அதிகாரம் அவர்களுக்கு இல்லை. அப்படி இருக்கும் பொழுது பாராளுமன்றத்தில் வேண்டுமென்றே பொய்களை பரப்புகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயல்பாடு வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இவர்கள் எப்படியாவது creating ill will between centre and public. உங்களோட குறிக்கோள் என்ன? மத்திய அரசாங்கத்தை பற்றி மக்களுக்கு தவறான கருத்து உருவாக்கணுங்கிற தீய நோக்கத்தோடு செயல்படுவது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. நான் சொல்றதுக்கு இது இருக்கு, நீங்க வேற எதுவும் கேட்கறதுனா கேட்கலாம்.
2024 தேர்தலுக்கு பிறகு மாநில தலைவருடைய பேச்சுக்கள் செயல்பாடுகள் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதா சொல்றாங்க.
நீங்கள் தேர்தலுக்கு முன்னாடி இருக்கிறதும் தேர்தல் பொழுது இருக்கிறதும் அதிகமாக தான் இருக்கும். ஜென்ரல் பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டி நாங்கள் ஏற்கனவே இப்போ dmk யோடது admk யோடது ஆக்டிவிட்டி கூடியிருக்கா குறைஞ்சிருக்கா எலெக்ஷனுக்கு முன்னாடிக்கு இப்பையும். அதனால அது நேச்சுரல் கோர்ஸு. நிச்சயமாக இன்னும் 21 மாதம்தான் இருக்குது சட்டமன்ற தேர்தலுக்கு. இப்போ பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில நிர்வாகிகள் மாவட்ட தலைவர்கள் கூட்டம் திருப்பூரில் 11ஆம் தேதி நடக்குது. அதில் எங்களோட அடுத்த ஆக்டிவிட்டீஸை பற்றி நாங்கள் பிளான் பண்ணி வந்து மீண்டும் வேகமாக மக்களை அணுகுவோம்.
சார், மத்திய அரசு தமிழகத்துக்கு பல்வேறு நலத்திட்டங்கள் கொண்டு வராங்க. இந்த நலத்திட்டங்கள் எப்படி செயல்படுத்துறாங்க? அதை செயல்படுத்துறாங்களா? அதுக்கான முறையான செயல்படுத்துறாங்களா?
You see, நீங்கள் மத்திய அரசாங்கத்துக்கு நிதி கொடுக்கிற அதிகாரம் இருக்கு, ஆனால் இம்ப்ளிமெண்டேஷன் ஏஜென்சி மாநிலம்தான்.
பல கோடி திருடு.
ஆகவே பல விஷயங்களில் தவறுகள் நடந்தது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இப்போ விவசாயிக்கு 4 மாதத்துக்கு ஒரு 2000 2000 ரூபா அக்கௌண்ட்டில் போடுறதுன்னு சிஸ்டம் கொண்டு வந்தோம். அதுலேயே பொய் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி மாநிலத்தில் பிடிஓ அந்த மாதிரி பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் பெனிஃபிஷியரிஸை ஃபேக்காக கொண்டு வந்து எடுத்திருக்காங்க. அதெல்லாம் பணம் திருப்பி செலுத்த சொல்லி நடவடிக்கைகள் எடுத்திருக்கு. அதே மாதிரி பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனால தவறா பொய்யான நபர்கள் பேரில் பணம் எடுக்கப்பட்டிருக்கு. ஆகவே அரசியல் சட்டப்படி இம்ப்ளிமெண்டிங் ஏஜென்சி ஸ்டேட்டு தான். அதனால அவர்கள் செயல்படுத்துறதுல தவறுகள் நடந்திருக்கு, கண்டுபிடிக்கப்பட்டது, அது ரெக்கவரி கூட நடந்து கொண்டிருக்கு.
தமிழகத்துல சட்ட ஒழுங்கு எப்படி இருக்கு சார்? தமிழகத்துல சட்ட ஒழுங்கு தொடர்ந்து எப்படி இருக்கு?
உங்க வாயால தான் இந்த சட்டம் ஒழுங்குங்கிற வார்த்தையே கேட்கிறேன் நான். ஏன்னா சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து போயிருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா நேத்திக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல குண்டு போட்டிருக்காங்க, பெட்ரோல் குண்டு. அந்த அளவுக்கு. அதுவும் நம்ம சட்ட அமைச்சர், அவர் எங்க ஊர்க்காரர் தான், ஆனா சட்ட அமைச்சருக்கு தகுதியானவரான்னு எனக்கு தெரியல. அவர் சொல்றாரு இதெல்லாம் நடக்கும், இந்த கவுண்டமணி மாதிரி அரசியல் இதெல்லாம் சாதாரண பாக்குறாரு. அதனால சட்டம் ஒழுங்கு முழு சீர்குலைவு. போன ஜூன் மாசம் மட்டும் ஒரு மாசத்துல 131 கொலைகள் நடந்திருக்கு. ஆனா ஆவரேஜ் டெய்லி 4.5 கொலை நடக்கலைன்னா முதலமைச்சருக்கும் சட்ட அமைச்சருக்கும் தூக்கம் போயிடும்னு நினைக்கிறேன் நான். அந்த அளவுக்கு சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போயிருக்கு.
2026 தேர்தல்ல, 2026 வரக்கூடிய தேர்தல்ல நீங்க வந்து அதிமுக கூட கூட்டணி வச்சிருந்தா நிறைய வெற்றி வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க.
2000
பட் அந்த வெற்றி வாய்ப்புக்காக நீங்க மீண்டும் அதிமுக கூட கூட்டணி வைப்பீங்களா?
ஒரு விஷயம், நான் வந்து 1991லேருந்து 34 ஆண்டுகளாக பொறுப்பில் இருக்கேன். இந்த ஒரு கேள்விக்கு மாத்திரம் நான் பதில் சொன்னது இல்லை. காரணம் என்ன? கூட்டணி பற்றி முடிவு செய்ய வேண்டியது, யாருக்கு எந்த தொகுதி ஒதுக்கிறது அப்படிங்கிற அதிகாரம் பிஜேபியினுடைய பார்லிமெண்ட் போர்டுக்கு தான். 16 சீனியர் லீடர்ஸ் அதில் இருக்காங்க. அந்த டொமைனில் நான் கருத்து சொல்றது பொருத்தம் இல்லைங்கிறனால இந்த கேள்விக்கு நான் பதில் சொல்லலை. நன்றி.
தமிழகத்திலையா?
நான் என்ன சொல்றேன், bjp ஆல் இந்தியா பார்ட்டி, மாநில கட்சி இல்லை. அகில இந்திய தலைமை எது பற்றியும் அவர்கள் முடிவெடுப்பார்கள்.
ragamtv YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.